ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு த்ரீ வீக்ஸ் கழித்து வந்து நான் வீடியோ எடிட் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்படியே ஊருக்கு போகிறது, உடம்பு சரியில்லாமல் போகிறது அப்படியே போயிடுச்சு. இன்றைக்கி என்ன vlogனா ஷாப்பிங் vlog தான். ஷாப்பிங்னா ட்ரெஸ்ஸு மட்டும் இல்லை, நிறைய இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். ஷாப்பிங்கில் மெயினான விஷயம் என்னென்னா, பாப்பாவோட பர்த்டே வருது டிசம்பர் ஃபைவ். ஸோ அவளுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். ஸோ அது இல்லாமல் இன்னும் ரெண்டு முக்கியமான விஷயம் ஷாப்பிங் பண்ண போகிறோம். அந்த அது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். பாப்பாவுக்கு நாங்கள் ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு டிசைட் பண்ணி வச்சுருந்தோம். அதாவது லாஸ்ட் இயர் பர்த்டே அப்போ அந்த ட்ரெஸ் நாங்கள் பார்த்தோம். அந்த ஃபோட்டோ வச்சுட்டு அது மாதிரியே இருந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு முக்கியமான பொருள் சொன்னோம் இல்லையா, இதுதான் சைக்கிள். லாஸ்ட் வீடியோலேயே நீங்கள் வந்து சைக்கிள் வாங்க போகிறோன்னு போட்டிருந்து பார்த்துருப்பீங்க. அங்கே செக் பண்ணோம், அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து வண்டலூர் போகிற ரோட்டில் ஒரு இடத்துல வந்து இந்த சைக்கிள் ஷாப் பார்த்தோம். இங்கே வந்து என் ஹஸ்பண்ட்க்கு செட் ஆகிடுச்சு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிடச்சிருச்சு. என்ன மாடல்னால் ஸ்னெல்னு சொல்லிட்டு அந்த சைக்கிள் மாடலு, சாரி தப்பாக ப்ரொனவுன் பண்ணுறேன், Schnell cannon twenty nine அப்படி தான் அவங்க சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து சூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிச்ச சைக்கிளை சூஸ் பண்ணிட்டாங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணியும் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த சைக்கிளுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக பாட்டிலு, மர்க்காடு இதெல்லாம் மாட்டி கொடுத்தாங்க. அப்புறம் லாக்கு இதெல்லாமே பண்ணி தந்தாங்க. இந்த சைக்கிள் தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். என் ஹஸ்பண்ட்க்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அது ஃபிட் பண்ணிவிட்டு நாங்கள் பர்ச்சேஸ் போகிறதா இருந்ததா ட்ரெஸ்ஸு. ஸோ அதை வந்து நாங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணி நீங்கள் இங்கேயே வச்சுருங்க, நாங்கள் ரிட்டன் வரும்போது எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டோம். இந்த ஷாப்பில் வந்து எனக்கு எல்லாமே பார்க்க சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. மேபி நீங்கள் அந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா அந்த ஷாப் நேம் வந்து நான் உங்களுக்கு லொக்கேஷனோட லிங்க்கில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். சைக்கிள் வாங்கினா ரொம்பவே நல்லா இருந்துச்சு, பெஸ்ட் ப்ரைஸ்லேயும் பண்ணி தராங்க. நிறைய டீட்டெயிலாகவும் சொல்கிறாங்க. எனக்கெல்லாம் சைக்கிள் பற்றி அந்தளவுக்கு ஐ ஐடியா இல்லை, பேசிக் சைக்கிள் மட்டும் தான் தெரியும். இங்கே கியர் சைக்கிள் அது இதுன்னு நிறைய இருக்குது, சஸ்பென்ஷனோடு இருக்குது, அப்படி இப்படின்னு நிறைய சொன்னாங்க. நானே அப்போ தான் கற்றுக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் வேணுமா அங்கே சைக்கிள் வாங்கிக்கலாம். ஸோ அது முடிச்சுட்டு நாங்கள் சைக்கிளை வந்து புக் பண்ணதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்க போயிட்டோம். எங்கே போகிறோன்னா தாம்பரம் தாண்டி வந்து செம்பாக்கம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, மேடவாக்கத்துக்கு முன்னாடியே வந்துடும். அங்கே வந்து சின்னதுரை அன்கோன்னு ஒரு ஷாப் இருக்கும், சரவணா ஸ்டோர்ஸ் மாதிரி தான். ஆனால் இங்கே வந்து கலெக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட் இயர் இங்கேயும் இங்கே தான் வந்து நாங்கள் ஒரு ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணோம்னு சொல்லி அது இங்கே தான் பார்த்தோம். அதே ட்ரெஸ்ஸை தேடினோம், பட் அது கிடைக்கல, மூவ் ஆயிடுச்சு. தப்பு தான், ஒன் இயர் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ஆசை தான் அந்த ட்ரெஸ்ஸு கிடைக்கணும். நாங்கள் நிறைய ட்ரெஸ்ஸு பார்த்தோம். மெட்டீரியல் வந்து இந்த டைப் ஆஃப் மெட்டீரியல் ட்ரெஸ் தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தது. இது வந்து த்ரெட்டு மாதிரி இருக்காது, ஒரு மாதிரி ரப்பர் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். அது பேர் கூட சொன்னாங்க. அதான் சொன்னேன் இல்லையா, த்ரீ வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு வீடியோ எடுத்து. இப்போ எடிட் பண்ணுறதுனால நிறைய விஷயம் மறந்துருச்சு.
கடைசியாக நீங்கள் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். பாப்பாவும் அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருப்பா, நாங்கள் அது ஒன்று தான் சூஸ் பண்ணோம். எந்த ட்ரெஸ் அவளுக்கு வாங்கியிருப்போன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே மட்டும் நாங்கள் பார்க்கல, அதுக்கப்புறம் நிறைய ஷாப்லேயும் வந்து ட்ரெஸ்ஸு பார்த்தோம். எங்களுக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை, இருந்தாலும் நாங்கள் ஃபைனலாக ஒரு ட்ரெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணிட்டோம். அது வந்து பர்த்டே அன்னைக்கு நான் வீடியோ போடுவேன் இல்லையா, அப்போ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். நீங்கள் ஆனால் நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லுங்கள் எந்த ட்ரெஸ் நான் எடுத்திருப்பேன்னு சொல்லிட்டு. நிறைய ட்ரெஸ் அவளுக்கு நாங்கள் போட்டு பார்த்தோம். சின்னதுரை அன்கோல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பெரியவங்களுக்கும் சரி குட்டீஸ்க்கு ரொம்ப நல்லாவே வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். நியூ கலெக்ஷன்ஸும் நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு அங்கே பார்க்குறதுக்கு. அங்கே பார்த்துட்டு நாங்கள் ட்ரெஸ் எடுக்கல. அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் போனோம். அங்கே சுத்தமாக நாங்கள் எதிர்பார்த்த எந்த கலெக்ஷனும் இல்லை. அந்த ஓல்டு மாடல் நெட்டு டைப் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் அந்த மாதிரி எதிர்பார்க்கல ட்ரெஸ்ஸு. ஸோ அங்கேயும் பார்த்துட்டு நான் உள்ளே போய் வீடியோ எடுக்கல. ஸோ அது ஏன்னா போன உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரிட்டன் ஆகிட்டோம். அந்தளவுக்கு தான் ட்ரெஸ் இருந்துச்சு. ஸோ ரிட்டன் ஆகிட்டோம். அங்கேருந்து அடுத்து எங்கே போனோம்னா பல்லாவரம் சரவணா ஸ்டோர்ஸ் போனோங்க. ஸோ அங்கே இதே மாதிரி தான் மூணு நாள் கடை. ஏன்னா ஏனோ தானோன்னு எனக்கு எடுக்கிறதுக்கு மனசு வரல. என் ஹஸ்பண்ட் அப்படி தான், உனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் எடு, இல்லைன்னா வேண்டாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் திரும்பி சரவணா ஸ்டோர்ஸ் போனோம். அங்கேயும் போனப்போ லாஸ்ட் இயர் ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு பாப்பாவுக்கு இங்கே பல்லாவரம் சரவணா ஸ்டோர்ஸில் தான் ட்ரெஸ் எடுத்தோம். அங்கேயுமே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை நான் எதிர்பார்த்தது அங்கே இல்லை. அதான் நான் ஒரு மைண்ட் செட்டில் போனதுனால மற்றது எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. ஸோ அதனால் அங்கேயும் நாங்கள் எடுக்கல. அங்கேயும் ஒரு டென் மினிட்ஸ் பார்த்துட்டு ரிட்டன் ஆகிட்டோம். திரும்பி எங்கே போனோம்னா திரும்பி சின்னதுரை அன்கோ தான் போனோம். ஃபஸ்ட்டு போனோம் இல்லையா அங்கே. ஏன்னா அங்கே இங்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அங்கே பெட்டர்னு தோணுச்சு. ஸோ அவங்கள்ட்ட நாங்கள் காலையிலேயே சொல்லிட்டு போயிட்டோம், நாங்கள் திரும்பி ரிட்டன் வருவோம், நீங்கள் ட்ரெஸ்ஸை ஹோல்ட் பண்ணி வச்சுருங்க அப்படின்னு ஒரு ரெண்டு ட்ரெஸ் வந்து சூஸ் பண்ணி வச்சுட்டோம். ஃபைனலி ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு கிளம்பிட்டோம். ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் தான். இருந்தாலும் நாங்கள் நினச்சது கிடைக்கல. It's okay, எப்பொழுதும் அது இருக்காது இல்லையா, பரவாயில்லன்ட்டு எங்களுக்கு பிடிச்ச ஒன்றை வந்து பாப்பாவுக்கும் அது நல்லா இருந்துச்சு, அதை எடுத்துட்டோம். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்குறவங்க எந்த ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகணுன்னு நீங்கள் சொல்லுங்கள். பாப்பா அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருப்பா, அதுதான் நீங்கள் வந்து கெஸ் பண்ணி சொல்லுங்கள். பட்டு பாருங்கள், இந்த பேக்கை நான் கேட்டேன் கொடுக்கல, அவளாக தான் வாலண்டியராக எடுத்துகிட்டு போகிறா, அழகாக தூக்கிட்டு போகிறா பாருங்கள். அவளோட ட்ரெஸ்ஸை அவள் எடுத்துகிட்டு போகிறா. எல்லாருமே அங்கே பார்த்துட்டு ஹாப்பியாக சிரித்தாங்க. என்ட்ரன்ஸ் வரையுமே அவள் தான் தூக்கிட்டு வந்தா. ஸோ அது முடிச்சுட்டு நெக்ஸ்ட் என்ன ஒரு முக்கியமான வேலைன்னா எம்ஐ ஷோரூம் தான் போனோம். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து டேபு வாங்க கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டே ஆயிடுச்சு அன்னைக்கு. ஸோ என் ஹஸ்பண்டோட ஆசையில் விஷ்லிஸ்ட்டில் இதெல்லாமே கூட சைக்கிளு, டேபு இதெல்லாம். ஸோ டேபு பார்த்தோம். என் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி வந்து இந்த மாடல் சூஸ் பண்ணி வச்சுட்டாங்க. Xiaomi pad seven இந்த மாடல் தான் எடுக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாடல் தான் நாங்கள் வாங்கினோம் அன்னைக்கு. அதுவும் சைக்கிளு ப்ளஸ் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் தாங்க பர்ச்சேசிங்கில் இருந்துச்சு. ஸோ இதையும் வாங்கிட்டு ஹாப்பியாக வீடியோலாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் சைக்கிள் போயிட்டு அவங்க எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து டிக்கியில் வந்து அந்த அண்ணா ஓப்பன் பண்ணி சைக்கிளை வந்து கட்டி கொடுத்துட்டாங்க சேஃப்டாக.
நான் ஸோ நாங்கள் சேஃப்டியாக வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். நைட் டின்னருக்கு வீ கடையிலேருந்தே வாங்கிட்டு போயிட்டோம். ஏன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ரொம்ப அலைச்சலும் கூட ட்ரெஸ்ஸு வாங்குறதுக்குலாம். ஸோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பட்டு பாருங்கள், சைக்கிள் கடையில் அவங்க ஓனர் மாதிரி சீட்டில் உட்காந்துட்டாங்க. ஸோ எனிவேங்க அந்த டே சூப்பராக போச்சு. ஆசைப்பட்டதை வாங்கினோம். எல்லா பர்ச்சேஸும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். ரெகுலராக உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.